பெரிய பெரிய பிரச்சனை எல்லாமே சந்திச்சு ஒரு மோசமான நிலையில தள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதாங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பெரும்பாலுமே இந்த நேரத்துல பாதிப்புங்கிறது உங்களுக்கு இருக்கதான் செய்யுது. ஆனாலுமே அதையே நினைச்சு வருத்தப்படுறதை விட நல்லது தீமை ரெண்டுமே சேர்ந்து தான் வாழ்க்கைன்னு அடுத்தடுத்து நீங்க நகர்றது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்புங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க இதுக்கு முன்னாடி எதை எதை எல்லாமே இழந்தீங்களோ, யாரை நம்பி பணம் கொடுத்துருந்தீங்களோ அது எல்லாமே திரும்ப வரக்கூடிய நேரங்க. பணத்தை சேர்க்கக்கூடிய நேரம். உங்க மேலேயே ஒரு பயம் இருந்ததுல அந்த பயம் எல்லாமே படிப்படியாக நீங்குங்க. இனி அடுத்த கட்டம் என்னங்கிறத பத்தி தான் நீங்க யோசிக்க போறீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை, உடல் நலம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை தரப்போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். மனசுல மட்டும் நீங்க நேர்மறையான சிந்தனை, நல்லதே நடக்கணும்னு நீங்க நினைச்சு செயல்பட்டா போதுங்க. எந்த காலமும் அமோகமான காலம்தான். அந்த வகையில பாக்குறப்ப இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எந்த இடத்துலையுமே ஆர்ப்பாட்டம் இல்லாம அமைதியாக செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. பொதுவாக பொறுமை, நிதானம், அன்பு இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. எந்த விஷயத்துலையும் ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அதே மாதிரி மற்றவங்களை அலசி ஆராய்ஞ்சி ஒரு புதுமையான விஷயத்தை நீங்கள் பார்க்கறதுல ஒரு கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்க. மீன ராசியாச்சே, மீன் மாதிரியான கண்ணுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. கண்ணாலேயே இவங்க எல்லாரையும் கவர்ந்து தருவாங்க. குருவேர் ராசிதிபதியா இருக்கிறதால காசு பணம் எல்லாமே உங்களுக்கு அடுத்தபட்சம் தான். எங்க போனாலுமே மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்பாங்க. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். பெரும்பாலான மீனராசிக்காரங்க இந்த பேச்சு துறையில கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் அதிகமான பேர் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில தோல்வி வெற்றி எல்லாமே சமம் நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். இந்த ராசிக்காரங்க எப்பயுமே பொறுத்த வரைக்குமே மனசுக்குள்ள கொஞ்சம் பயங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. சமுதாயத்துக்கு பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனாலுமே கற்பனை திறன் சிறப்பாக இருக்கிறதால இவங்க எந்த விஷயத்தையும் புதுமையான விஷயமா யோசிக்கிறதால இவங்க எடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பாக மாறக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு நேரம் போல ஒரு நேரம் குணங்கிறது இருக்காதுங்க. இந்த மூட் ஸ்விம்மிங் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனசுங்கிறது கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையில இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஒரு சில நேரம் குழப்பிக்குவாங்க. இதை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா போதுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. தைரியமாக நீங்கள் எதை செஞ்சாலுமே உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். இனி தொடர்ந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெறப்போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இனி வரக்கூடிய இந்த மாதம், இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நிறைய நிறைய நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. நிறைய நல்ல அனுபவத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. துணிச்சல் பிறக்கும். எதை வந்தாலும் பார்த்துக்கலான்னு துணிச்சல் பிறக்கும். வர்றது வரட்டும், நம்மளோட மிகப்பெரிய சக்தி எதுவுமே இல்லைன்னு நீங்கள் இந்த நேரம் உணர்வீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த விஷயத்துல எல்லாமே தப்பு செஞ்சீங்க, எந்த விஷயத்துல எல்லாமே நீங்கள் இடறி விழுந்தீங்க, இதை நீங்கள் உணர்ந்து கூடிய நேரம், நுணுக்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். அதனால வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் காத்திருக்குது. முயற்சி கைவிட்டுறாதீங்க. தேவையில்லாத பிரச்சனை இதுக்கு எல்லாமே, இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய பிரச்சனை தேவையில்லாமல் வந்திருக்கும். நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட வம்பு வழக்குங்கிறது வீடு தேடி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அது எல்லாமே மாறப்போகுது. தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர போறீங்க. சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுருணுங்க. இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே தூங்கி எழுந்ததுமே கொஞ்சம் ஒரு சின்ன உடற்பயிற்சி கொடுத்துட்டு வர பாருங்க. அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், வேலையிலுமே சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த தடை, தொழிலில் இருந்துட்டு வந்த தடை, இது எல்லாமே இனி இல்லை. நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே லாபம் பார்க்கலாம். உழைப்பு உழைப்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். ஆனால் அது எல்லாமே சமாளிச்சிடுவீங்க, குடும்பத்தையும் பார்த்துக்குவீங்க. வாழ்க்கையை ஒரு சரியான பாதங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்க போறீங்க. அது மட்டும் இல்லை, கடவுள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போறாருங்க. கவலைப்படாதீங்க, கடமையை சரியாக செய்யுங்க. கண்டிப்பாக அந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க மீன ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சனி பகவானுடைய ஆட்சிங்கிறது உங்கள் ராசியில் நடந்துட்டு இருக்கிறதால எது செஞ்சாலும் இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலுமே இந்த நேரம் அது தாமதமாக இருந்தாலுமே எந்த தப்புமே இல்லை. மாற்றம் காத்திருக்குது. மாற்றத்தால் அமோகமான பலன் உண்டு. இந்த இடம் மாற்றம், இந்த வேலையில மாற்றம், இது எல்லாமே இருந்தால் மனசு கலங்க வேண்டாம், தாராளமாக ஏற்றுக்கங்க. இடம் மாற்றம் உங்களுக்கு சாதகம் தான். நல்ல நேரமாக அமைய இந்த இடமாற்றம் சார்ந்த விஷயம் எல்லாமே மிகப்பெரிய யோகம் இல்லாமல் உங்களுக்கு காத்திருக்க போகுது. மிகப்பெரிய பதவி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குதுங்க. தொடர்ந்து முயற்சி செய்ய பாருங்க. எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் மூத்தவங்க பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட இந்த நேரம் உங்களுக்கு அனுசரணை நடந்துக்குவாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வாங்கின பணத்தை எல்லாமே திருப்பி கொடுக்க பார்ப்பாங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். பணம் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குதுங்க. அதே சமயம் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரண கோளாறு இருக்கும். வயிற்றுல நிறைய பேருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சதம் வளர்றதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு தூக்கத்தை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், நிறைய தண்ணீர் குடிக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்க ராசி அதிபதியான குரு பார்வை இருக்கிறதால நீங்க எதை தொடங்கினாலும் வெற்றியை தரும். முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஆரம்பத்துல தடங்குதா இருக்குதேன்னு நீங்க மனசு விட்டுறக்கூடாது. முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வேற எந்த சிந்தனையும் மனசுல வச்சுக்க கூடாது. இந்த எதிர்மறையான சிந்தனை எல்லாமே வேண்டாம். எதிர்மறையான சிந்தனை நீக்கிட்டு நேர்மறை சிந்தனை நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களால் சமாளிக்க முடியும்.
எந்த விதமான விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. ரொம்ப முக்கியமா இந்த இரவு சமயத்துல எல்லாமே ரொம்ப நேரம் கண் விழிச்சிருக்கிறீங்களா, அதை தவிர்க்க பாருங்க. தூங்குறது தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துங்க. ஆரோக்கியமான தூக்கம் இருந்துட்டா உங்களுக்கு உடல் நலன்ல எந்த பாதிப்பும் இல்லை. கஷ்டங்கிறது யாருக்குமே இல்லாமலாம் இல்லை. கஷ்டம் இருந்தாலுமே அதை தாண்டி முன்னுக்கு வரக்கூடிய தன்மை, எதிர்நீச்சல் போடக்கூடிய தன்மைங்கிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால துணிந்து நீங்க செயல்படலாம். எந்த ஒரு விஷயத்துக்குமே மாற்று தீர்வுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். அதனால சரியா தூங்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. சேமிப்புங்கிறது இனிமேல் அதிகரிக்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கையில ஒரு 4 காசு இருந்தாலே ஏதாவது ஒரு வகையிலங்கிறது கொஞ்சம் செலவுங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு வச்சிருக்கிறது நல்லது. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வீட்டுல சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. வீட்டுல பெண் குழந்தைகள் இருந்தா சுபச்சடங்கு ஏற்படுறது, அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் கிடைக்கிறது, இந்த மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி வீட்லயும் சரி வெளியில சரி உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம் தான். கோபப்படாமல் வீட்டில் இருந்துக்கிறது நல்லது, வெளியில இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையுமே ஒரு தனிமையாக இருக்கிறீங்களா, அதை கொஞ்சம் இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத மனசுல பயத்தை நீக்க பாருங்க. எல்லாரோடையும் இணைஞ்சிருக்க முயற்சி செய்யுங்க. ஆனா இந்த நேரம் எல்லாரோடையும் இணைஞ்சிருக்கிறது நல்லதுதான். வீட்டு உறுப்பினர்கிட்ட பொறுத்த வரைக்குமே வெளி நபர்கிட்ட அதிகமாக பழக்க வழக்கம் வச்சிருக்கிறது வேண்டாம். குறிப்பாக அந்த எதிர்பாலின வகையில எச்சரிக்கையா இருந்துக்கங்க. வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கிறது உங்க கையில தான் இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனைகளுமே இந்த நேரம் பெருசாக தொந்தரவு இல்லைங்க. முடிஞ்ச வரைக்குமே பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் செய்ய பாருங்க, பாதிப்பு குறையும். வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வ ஆலயம் இருந்தாலும் சரிங்க, இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில், இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் தொடர்ந்து தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. முருகப்பெருமான் வழிபாட்டையும் இந்த நேரத்தில் மறந்துடாதீங்க. கந்தவன் முருகனை நீங்க வழிபட வழிபட உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய நிலைமை இந்த நேரம் சாதகமாக இருக்கிறதால வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லைங்க, பணப்பற்றாக்குறைங்கிறது இந்த நேரத்தில் இல்லை. ஏழரை சனி இருக்கிறதால தான் உடலில் மட்டும் இந்த நேரம் உடல் நலனில் மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் வீணான அலைச்சல், கற்பனையான கவலையை நீங்கள் இந்த நேரத்தில் ஏற்படுத்திக்கிறீங்க, அதை தவிர்த்துக்கங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமலாம் இருக்காது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் தான். விரயசாந்திர சனி ராகு கூட்டுச்சேர்க்கை இருக்கிறதால வேலை பார்க்குற இடத்துல மட்டும் கொஞ்சம் சக்திக்கு மீறி நீங்கள் உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொடுக்குற கூலிக்கும் வேலை வாங்குறதுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சனி பகவான் தான் நிகர். அதனால நீங்கள் எந்த அளவுக்கு வேலை கொடுக்குறீங்களோ, உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சம்பளமும் கிடைக்கும். அதனால இந்த நேரத்தில் கவலைப்படாமல் உழைப்பு கொடுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இடம் மாற்றம், இந்த லகா மாற்றம், இந்த தொழில் சம்மந்தப்பட்ட மாற்றம் எல்லாமே செய்யணும்னு நினச்சா தாராளமாக செய்ய பாருங்க. இந்த நேரம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. இந்த கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சாதகமாக தான் இருக்குது. மனசுல மட்டும் ஏதாவது ஒரு வெறுப்பு, விரக்திங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வேற கட்சிக்கு போயிடலாமா, இல்லைன்னா வேற தொழில் செய்யலாமாங்கிற மாதிரி தான் யோசிப்பீங்க. மனசுல இந்த போராட்டம் தான் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கொஞ்சம் நீங்கள் புத்தகத்தை கையில் எடுத்தாலே ஏதோ ஒரு சோர்வு, வசதி, அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருவீங்க. தேவையில்லாத இந்த தப்பான எண்ணத்தை மனசுல பதிச்சுக்காதீங்க. தவறான பழக்க வழக்கத்தில் ஈடுபடாதீங்க. இந்த காலத்துல படிப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
கல்வி சம்மந்தப்பட்ட கிரகம் இல்லாமல் சிறப்பாக இருக்கிறதால முயற்சியை மட்டும் கொடுத்தா போதுங்க, நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் அதிகமான உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். குடும்ப கவலை ஒரு பக்கம், குழந்தைகளை பற்றின கவலை ஒரு பக்கம், இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே உங்கள் உடம்பு பார்த்துக்கிறதில்ல. அதனால உடம்பையும் பார்த்துக்குங்க, மனசை பத்திரமா பார்த்துக்குங்க. மனசை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, அது எல்லாமே காதல் போட்டுக்கிட்டு உங்கள் மனசுக்கு எடுத்துக்காதீங்க. இந்த நேரம் வெளி நபர்கிட்ட அதிகமாக பழகாமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத கற்பனையான கவலை விட பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நெருங்கின உறவுக்காரங்க எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கை பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே அவங்களையுமே நீங்கள் இந்த நேரம் விலக்கி வைக்கிறது தான் நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்துக்கிட்டா சிறப்பாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, அலட்சியம் காட்டாதீங்க. மற்றபடி மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. நிறைய பிரச்சனை தீரக்கூடிய நேரம், பிரிஞ்சு போனவங்க எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலுமே சின்ன சின்ன சண்டை இருந்தாலுமே மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் இந்த நேரம் செலவு செய்வீங்க. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை குறைச்சிக்கோங்க, இனிமையாக பேசுங்க. குடும்பத்தில் அமைதி உண்டாகும், முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.